ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பொங்கல் வருது இல்லையா? அந்த பொங்கல் பரிசு பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அது உங்களுக்கு பொங்கல் பரிசு எவ்வளவு வருதுன்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு ஒன்றும் சார் ரேஷன் கார்டே இல்லை சார். அப்படி எப்படி சார் நாங்கள் பொங்கல் பரிசு வாங்க முடியும்? எங்களுக்குன்னு சொல்லி ரேஷன் கார்டு இல்லை, எங்களுக்குன்னு சொல்லி எதுவுமே இல்லை சார். நாங்கள் எப்படி போய் நாங்கள் அங்கே போய் நிற்கணும்? அவர் எதுனாச்சும் எங்களுக்கு புது ஆளுங்களுக்கு இப்போ கல்யாணம் ஆகிறவங்க மனுஷங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுத்தா நாங்கள் போய் பொங்கல் ஆண்டை நிற்கலாம். ரேஷன் கார்டு நம்மளுக்கு இன்னும் ரேஷன் கார்டு இல்லையா? நம்மளுக்கு ஆதார் அட்டை தான் இருக்குது, பேங்க் புக் இருக்குது, அப்புறமா ஓட்டர் ஐடி இருக்குது.
ஓட்டு ஐடி மட்டும் கொடுத்துருக்காங்க, ஆனா ரேஷன் கடை தரல.
தரல, ரேஷன் கார்டு வரல.
ஓட்டு போட மட்டும் உங்களுக்கு வந்து பர்மிஷன் இருக்கு.
ஓட்டு போடுறதுக்கு மட்டும் வந்துடுறாங்க சார். அவங்களுக்கு அவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்துடுறாங்க, எல்லாருமே வராங்க. ஆனால் நம்மளுக்கு எதுவுமே பண்ண மாட்டுறாங்க, ஹெல்ப் எல்லாம்.
ஓட்டு போடுறதுக்கு மட்டும் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, ஆனா மற்றபடி எதுவுமே வரல.
பர்மிஷன் வரல எதுவுமே எங்களுக்குன்னு சொல்லி எதுவுமே தேடி வரல.
ஓகே ஓகே, இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லணும்னு என்ன சொல்றீங்க?
குழந்தைங்க டேட்டு கேட்குறாங்க, பரிசு நம்ம பசங்க டேட் இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பரிசு கேட்குறாங்க. எல்லாருமே அது கேட்குறாங்க சார்.
ஆதராட்டமாங்க.
ஆதார் அட்டை கேட்குறாங்க, எல்லாம் இருக்கு சார்.
இல்ல எல்லாமே வச்சிருக்கீங்களா?
ஆதார் அட்டை இருக்குது, பேங்க் புக் இருக்கு.
ஏன் அப்படியே ரேஷன் கடை தரல
தெரியலையே, அவங்க கிட்ட தான் போய் கேட்கணும். அங்கே போய் கேட்டால் என்ன சொல்றாங்க, எல்லாம் உங்க ஹஸ்பண்டோடது எல்லாம் எடுத்துட்டு வர சொல்றாங்க. எங்க ஹஸ்பண்டோடது கூட ஃபுல்லா எடுத்துட்டு போனேன். அப்புறமா இங்கே போய் போனேன் என்ன சொல்றாங்க, நாங்க நாங்க எல்லாம் ரேஷன் கார்டு தரோம், நீங்க கேஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு கிருஷ்ணால் ஊற்ற மாட்டோம் நாங்க, நீங்க நீங்க வந்து கேஸ் எடுத்துக்கோன்னு சொல்றாங்க. அப்படி அப்படின்னு சொல்றாங்க சார்.
அப்படிங்களா? இல்ல போன வருஷம் என்ன பொங்கல் பரிசு இல்ல ஏதாவது கவர்மெண்ட் இருந்து வர தொகைகள் எதெல்லாம் வாங்கிக்கிறீங்களா? இது வரைக்கும் கவர்மெண்ட் வந்து எதுவுமே வாங்கினது இல்லையா?
எதுவுமே வாங்கல சார்.
ஓட்டடி மட்டும் வச்சிருக்கீங்க, ஓட்டு மட்டும் போட்டு வருவீங்க.
ஓட்டை ஓட்டு மட்டும்தான் போடுறோம் சார். அதுவுமே நாங்கள் எதுவும் இப்போ இருக்கும் சொல்ற ரேஷன் கார்டு என் இப்போ இருக்கும் கூட எங்களுக்கு ரேஷன் கார்டு வரல. பழைய ஆளுங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குது, பழைய ஆளுங்களுக்கு ஃபுல்லாக ரேஷன் கார்டு
பையாளுக்குலாம் வந்துருச்சு.
जे मांगी मांगी देके तो देने अंदर।
இருக்குது. நாங்கள் ஃபுல்லாக போய் கேட்டுட்டு வந்தோம்.
சரி நீ
எங்களுக்கு எழுதி எழுதிருக்கிறாங்க, ஆனால் கொடுக்கல ஒன்று.
ஓகே ஓ சரி ஓகே. இப்போ பொங்கல் பரிசு கொடுத்தாங்க எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க?
கொடுத்தா கொஞ்சம் நல்லதாக இருக்கும் நம்மளுக்கும்.
அதை வச்சு என்னென்ன பண்ணுவீங்க? அந்த ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு,
ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ணணும்? சாப்பாடு வீட்டு செலவுக்கு என்ன கரெக்டாக இருக்காது. எதனா வாங்கி சாப்பிட்றதுக்கு, எல்லாம் வீட்டு சாப்பாடு செய்யறதுக்கு அதுவே கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு.
ஓகே. இப்போ இது தராதனால எவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
இது தரத்துக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டம் இல்லையா? நம்ம நம்ம மணி சுத்துறோம், நம்மளுக்கு வருஷத்துக்கு தான் வர்றாங்க. அது அது வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த ஆயிரம் ரூபாய் தான் வருது.
ஆ
இந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்காமல அவங்களே வச்சிரு.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி, மாசத்துக்கு ஒரு வாட்டி மகளிர் தொகை தானே சொல்றீங்க?
மகளிர் தொகை இல்லை சார், ரேஷன் கடையில இருந்து வருஷத்துக்கு பொங்கல் வந்து தான் வருஷத்துக்கு தருவாங்க காசு.
ஆ ஓகே.
எங்க ரேஷன் கடையில பொங்கல் இப்போ பதினாலாம் தேதியில பொங்கல் அன்னைக்கு தராங்க காசு.
ம் ம் இதெல்லாம் இப்போ நார்மல் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க போய் கேட்கறாங்க எனக்கு ரேஷன் கார்டு வரேன்னு. அவங்க கேட்கறதுக்கும் நீங்க கேட்கறதுக்கும் அவங்க எப்படி உங்களுக்கு ட்ரீட் பண்றாங்க?
அவங்க கேட்கறதுக்கும் இல்லைன்னு தான் சொல்றாங்க, பாக்குறேன்னு சொல்றாங்க. நம்ம போய் கேட்டாலும் அதே மாதிரி சொல்றாங்க, பார்க்கலாம் இருங்க, நீங்க போயிட்டு பத்தாம் தேதி வாங்க, நீங்க போயிட்டு இருபதாம் தேதி வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க.
இந்த சொசைட்டி எப்படி பாக்குது இந்த மக்கள்?
நாங்கள் போட்டி வந்திருக்கோண்ணா, எங்களுக்கு வரல ரேஷன் கார்டு.
நல்லதா பாக்குறாங்க சார், பிரிச்செல்லாம் பார்க்க மாட்டாங்க. எங்களுக்கு நல்லதா பார்ப்பாங்க. அவங்க பசங்க நாங்க தூக்கி விளாடுவோம், தமிழ் பசங்க. எங்களுக்கெல்லாம் அப்படியெல்லாம் தனியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சில பேர் பார்க்குறாங்க, சில பேர் எப்படின்னா சீ தள்ளி நில்லுன்னு சொல்லுவாங்க. சில பேர் அப்படி பார்க்க மாட்டாங்க. சில பேர் நம்மளுக்கு ஒருத்தவங்க தங்கச்சி மாதிரி பார்க்குறாங்க, சில பேர் நம்மளுக்கு பொண்ணு மாதிரின்னு பார்க்குறாங்க.
அன்னைக்கு தான் காசு இல்லைன்றாங்களே கவர்மெண்ட்ல.
அன்னைக்கு இல்லைன்னா நம்ம விட்டு அது என்ன பண்ணணும்? எல்லாருமே பேசுறதுக்கு கூப்பிட்டாங்கன்னா போய் தான் ஆகணும். அங்கே எல்லாருமே கூப்பிட்டாங்கன்னா நம்ம வா அங்கே போய் பேசிட்டு வரலான்னு சொன்னா அங்கே போயிட்டு தான் வர முடியும்.
ஓகே, சரி ஓகேம்மா, நீங்க ஏன் பள்ளிக்கூடத்துல போய் எத்தனை எவ்வளோ வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
நம்மளுக்கு அப்பா அம்மா இல்லையே சார் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு.
அம்மா அப்பா இல்லைங்களா? ஓகே, ஒருவேளை அம்மா அப்பா இருந்தா நீங்க எவ்வளோ படிச்சிருக்க ஆசை இருக்கு?
நல்லா படிச்சிருப்பா சார்.
நல்லா படிச்சிருக்கீங்களா? சரி, ஓகே.